குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக சாப்பிடுங்க. நம்ம இடம் பெரிய இடம்லாம் கிடையாது, சும்மா சின்னோண்டு இடம் தான். இந்த பாருங்கள், சின்ன இடம் தான். அதுக்குள்ளே ரிலாக்ஸாக அவுத்து விட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க படுத்து கிடக்குறாங்க, இவங்க நிற்கிறாங்க. அது ஒன்றும் அது இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு நின்றுட்டுருக்குது. மரத்தை ஃபுல்லாக ஒன்று போய் மரத்தை சுரண்டுது. குட்டீஸ் புதுசாக போட்ட குட்டீஸ், மழை நேரத்தில் போட்ட குட்டீஸ், ஒரு மாதம் கழிச்சு. இவங்கெல்லாம் மாசமாக இருக்காங்க. இந்த மேடம் மாசமாக இருக்காங்க, அந்த மேடம் மாசமாக இருக்காங்க. 3 மேடம் மாசமாக இருக்காங்க. இந்த மாதம் லாஸ்ட்டில் போடுவாங்க. இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் ஜனவரி ஃபஸ்ட்டில் போட்டுருவாங்க. பொங்கலுக்குள்ளே குட்டி போட்டுருவாங்க. இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க சிங்கிளாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இது அவங்க காணோம், அவங்கள எங்கே போச்சுன்னு தெரியலையே. இந்த நிற்கிறாங்க. இந்த மேடம் வந்து ஜனவரி லாஸ்ட்டில் போடுவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு, இவங்களுக்கு இதான் தலைச்சது. குட்டியாக தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து வெறும் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது துவரங்குறிச்சி சந்தையில். வாங்கிட்டு வந்து 6 மாதம் வளர்த்து அப்புறம் தான் கிடா போட்டு அது இப்போ ஒரு வருஷத்துக்கு ஆகிடுச்சு. இந்த குட்டி வந்து ஒரு வருஷம் ஆகிடுச்சு நம்மக்கிட்ட வந்து. சும்மா பால்குடி குட்டி கொண்டுட்டு வந்து சும்மா எதார்த்தமாக போகணுமா ரோட்டில் வரும்போது பார்த்தா சந்தையில் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சிட்டு பைக்கில் தூக்கிட்டு வந்துச்சு. இருக்காங்க நல்லா செல்லமாக நம்ம கூட பேசிட்டு பழகிட்டு நம்ம கூட இருக்காங்க, செல்லமாக இருக்காங்க. ஆனால் ஒரு ஜாலி தாங்க இது. இவங்க கூட பேசிட்டு மைண்டு என்ன ஒரு டிப்ரெஷன் இருந்தாலும் இவங்க கூட பார்த்துட்டு ஜாலியாக நிற்கிறது, பேசுகிறது, பண்ணுறது. அந்த ஈவினிங் அந்த தீவனம் வைக்கிறதுக்குள்ளார அதுங்க எவ்வளோ சவுண்டு விட்டு வீட்டுக்குள்ளார கத்தி எடுத்துருது. அண்ணன் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுது நமக்கே. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. குழந்தைங்க மாதிரி ஜாலியாக அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். எனக்கு ஆடு வளர்க்குறது தான் புதுசு. நான் நிறையா யூடியூப் சேனல்லாம் பார்த்தேன். பட் ஆனால் நிறையா பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட வசதி இல்லை, பயமாகவும் இருந்துச்சு. நம்மக்கிட்ட இடம் கொஞ்சம் தான் இருக்குது. இடம்னா வீடு பக்கத்தில் கொஞ்சோண்டு காலி இடம் இருக்குது. ஒரு 20 சென்ட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதுக்குள்ளே நின்றுட்டுருக்குது. ஒரு 20-25 தென்னை மரம் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. மாமரம் இருக்குது. வெளியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மரம் தலையெல்லாம் இருக்குது. அந்த தைரியத்தில் வாங்கிட்டு வந்தோம். அகத்திக்கன்று நிறையா ஊனி வச்சுருந்தேன். அகத்திக்கன்றுலாம் ஊனிட்டு தீவனம் எல்லா டைமில் அவுத்து விட்டோன்னே எல்லாத்தையும் கடித்து காலி பண்ணிடுச்சுது. ஊனணும் அந்த பக்கத்து வேலிக்கு ஆடு கடிக்காத இடத்துல பாதியாக அடைச்சி வச்சுருக்கேன். அந்த சைடு அகத்திக்கன்று கொஞ்சம் ஊனி வைப்போம். விதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஒரு 100 கன்று ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இது மாதிரி எமர்ஜென்சிக்கு பறித்து போட்டுக்கலாம். இல்லை முருங்கை மரம் நிறையா இருக்குது, முருங்கை தழை போட்டுறேன். பலா மரம் வெட்டி போட்டுறேன். மாமரம் தழை இருக்குது, வேப்பன் மரம் நிறையா இருக்குது. நம்ம ஆடுங்க தேக்கங்களையை உடச்சி போட்டால் கூட, தேக்கு இருக்குது வெளி ஓரத்தில், தேக்கு உடச்சி போட்டால் கூட அழகாக தேக்கு சாப்பிடுதுங்க. நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஏதோ மழை காலத்தை ஓட்டியாச்சு. இது வாங்க இனிமேல் சமாளிச்சுக்கலாம். அதான் ஜனவரி வந்துட போகுது. இன்னும் ஒரு வாரம் ஜனவரி பிறந்துச்சுன்னா, 10 நாள் ஜனவரி பிறந்துருச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி தான் 17 லட்சம் தேதி. ஜனவரி பிறந்துருச்சுன்னா சமாளிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை. போராடி தான் பார்த்துட்ருக்குறோம்.
நாடு வளர்க்குறது ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் ரொம்ப கஷ்டம்தாங்க. ரொம்ப நான் இந்த மாதிரி மழை தண்ணிக்கு தான் கஷ்டம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏதோ இருக்கிறத எடுத்து வச்சோமா சாப்பிடுது, இருக்குது, போகுது, வருது, அந்த பிரச்சனைலாம் கிடையாது. படுக்கிறதுக்கு செட்டு போட்டு கொடுத்தாச்சுது இருக்காங்க. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கீழே இருந்து 5 ஆட்டுக்குட்டி வாங்கினதுலேருந்து இதை வந்து ஒரு 5லேருந்து 5ல் நான் 1 விற்றாச்சுது, 4 தான் இருந்துச்சு. 4லேருந்து இப்போ 14 15 வந்துருச்சுது. இதை வந்து குறைச்சலாக ஒரு 50 தாயாடு உருவாக்கி கொண்டு வரணும் என்னோடய ஆசை. அதே போல் 100 ஆட்டுக்கிட்டே நம்ம ஃபார்மிங்கில் கோட் ஃபார்மிங்கில் கொண்டு வரணும். கொட்டாய் நல்ல பெரிய கொட்டாயாக இருக்குது, மாடு இருக்குது, மாடெல்லாம் கொடுத்துட்டு ஃபுல்லாக ஆட்டில் இறங்கிடுவோம். தீவனம் நல்லா சாப்பிடுது, தீவனம் கிளறி வச்சிடறோம். போயிட்டுருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படின்னு. உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பேர் கோட் ஃபார்மிங், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.